Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. எல்லாருக்குமே தெரியும்ப்பா, நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன். அதாவது நம்ம யார் தெய்வத்துக்கிட்ட பேசுகிறோம் இல்லையா, சொல்கிறோம் நம்மளுடைய பிரச்சனைகளை. அதாவது பிரபஞ்சம் அப்படிங்கிறத வந்துட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுடைய பிரச்சனைகளை சொன்னால் கண்டிப்பான முறையில் அதுக்கு வந்துட்டு ஒரு சக்தி கிடைக்கும். அதை பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி சொல்ல முடியும்? பிரபஞ்சம் அப்படிங்கிறது உலகம் மாதிரி அல்லவா? அந்த உலகத்துக்கிட்ட நம்ம வெளியில் போய் நம்ம சொல்லணும் நம்மளுடைய பிரச்சனைகளை. அதை எப்படி அங்கே கொண்டு போகும் அந்த சக்தி வந்துட்டு இந்த உப்பு, அந்த தண்ணீர், அந்த காற்று பற்றியால் அந்த மாதிரி இந்த மாதிரி பொருட்களுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுகிற சக்தி இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் பண்ணினோம் அப்படின்னாக்க கண்டிப்பான முறையில் நல்லது 100% நடக்கும். அது நம்ம எப்படி போய் சொல்ல முடியும்? ரீச் ஆனால் தானே அது நம்மளுடைய திருப்பி நம்மளுடைய உண்மையான கஷ்டம் நமக்கு தீர்ந்து நல்லது நடக்கும். அந்த மாதிரி அது எப்படி கிடைக்கும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு சில ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. அதை பண்ணினோன்னாக்கா இந்த உப்பு வந்துட்டு ரொம்ப விசேஷமானது. ஜென்ரலாக வந்துட்டு இந்த கிரகப்பிரவேசம்லாம் பண்ணினா உப்பை கொண்டு போய் கொடுப்பா பற்றில அதில் மேலே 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 பொங்கும் அப்படிம்பா அது. ஸோ அந்த மாதிரி கார்த்தால் நம்ம தூங்கி ஏந்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டீப் ஸ்லீப்பிங் ஹாப்பியாக தூங்கிடும். கார்த்தால் எழுந்துட்டு நம்ம முந்தின நாளைக்கு எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஏதாவது உடல் உறவே ஏதாவது வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா குளிச்சிருங்கோ. அப்படி நார்மலாக இருந்தான்னா நல்லா பல்ல தேய்ச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு காத்தால 6 மணிக்குள்ளே குளிச்சுட்டு நம்ம பண்ணினாலும் அது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை மாமி, நம்ம இது குளிச்சுட்டு தான் 100% பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் தாராளமாக நீங்கள் பல்ல தேய்ச்சிட்டு காஃபி குடிச்சிட்டு வந்து பண்ணிக்கலாம். பட் இதை வந்துட்டு காத்தால ஒரு 5:30லேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே, இல்லை 4லேருந்து 5, உங்களுக்கு இன்னும் நான் ஏர்லியராக எழுந்துப்பேன் மாமி அப்படின்னா அது ரொம்ப வெல் அண்ட் குட்டு. இல்லை மாமி எனக்கு கொஞ்சம் 5 o'clock மேலே ஆகும், 5:30க்கு மேலே தான் எழுந்திருப்பேன் அப்படின்னா நீங்கள் 5:30க்கு மேலே எழுந்துட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு ஒரு இந்த ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபியை குடிச்சிட்டு வந்து நீங்கள் சாமிகிட்ட உட்காந்துக்கோங்க. சாமி ரூம் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சாமி உங்கள் என் ஷெல்ஃபில் தான் மாமி வச்சுருக்கேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, ஹாலில் இருந்தாலும் பரவாயில்ல, மாமி அவள் எல்லோரும் பக்கத்தில் எல்லோரும் தூங்கிட்டு இருப்பா, எங்கள் மனுஷன் எல்லாருமே, எங்கள் ஆத்துக்கார் தூங்கிட்டு இருப்பார், குழந்தை தூங்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் எங்கே சுவாமி இருக்கோ அந்த இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லை, குலதெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் ரெண்டையுமே நல்லா வேண்டிக்கோங்க. முதல்ல ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிருங்க குலதெய்வத்துக்கு. அதை ஏற்றி வச்சுட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கலாம், உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கலாம். ஏன்னா ரெண்டு முதல்ல குலதெய்வத்தோட நான் நிறைய சொல்லியிருக்கேன், குலதெய்வத்தோட பார்வை இருந்தால் மட்டுமே இஷ்ட தெய்வம் வந்து நமக்கு உள்ளே வந்து உட்காந்துக்கும். ஸோ அதனால் நம்ம குலதெய்வத்தை நிந்தனை பண்ண பாங்கு இல்லை. ஸோ நீங்கள் நன்னா வேண்டுன்ற இஷ்ட தெய்வம் குலதெய்வம் ரெண்டு தெய்வத்தையும் நன்னா வேண்டுண்ட இந்த உப்பு நான் சொன்ன பற்றில கல் உப்பு, அந்த கல் உப்பை வந்துட்டு நீங்கள் உள்ளங்கையில், வலது கையில் உள்ளங்கையில் ஒரு ஸ்பூன் கையில் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நமக்கு என்ன ஏதாவது ஒரு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு இல்லையா மனுஷாளுக்கு. அந்த மாதிரி ஒன்று கல்யாணம் ஆகணும், இல்லை அந்த நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த அவங்களே வந்து பண்ணுறது, அந்த பரிகாரம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா, அது நான் சின்ன பொண்ணு ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன், அவளுக்காக நான் வேண்டிக்கிறேன், அதுவும் பண்ணிக்கலாம். பட் அந்த ஆளே பண்ணுறது ரொம்ப உத்தமம். எனக்கு இப்போது எனக்கு கல்யாணம் ஆகணும்னா நான் வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? நேக்காக எங்கள் அம்மா வேண்டிட்டா அது வேறு விஷயம். அதனால வாசப்பெருக்கி கோலம் போட முடிஞ்சால் அதையும் வாசலிச்சு கோலத்தையும் போட்டுருங்கோ. போட்டுட்டு கையில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்ன நமக்கு பிரச்சனை இருக்குது, இப்போ வந்துட்டு எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டேன்னாக்க, எனக்கு கல்யாணம் நல்லபடியாக நீ நடத்தி கொடு அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் எனக்கு கல்யாணம் ஆயிடுத்து, நீ நடத்தி வச்சுட்ட, நீ நடத்தி வச்சுட்ட, நீ நன்னா நடத்தி வச்சுட்ட, அந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம், மொத்தமாகவே ஒரு 10 நிமிஷம் தயவு பண்ணி நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு 2 வரி ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து சொல்லிக்கோங்க. அழகாக அந்த ஸ்லோகத்தை உங்களால் 5லேருந்து 10 நிமிஷம் முதல்ல நினச்சிக்கோங்க. அதாவது எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடு நடத்தி கொடுன்னு வேண்டிட்டு, அதுக்கப்புறம் நீ நடத்தி கொடுத்துட்ட, எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்ட, எனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்ட, எந்த காரியமாக இருந்தாலும் இந்த மாதிரி எனக்கு பணம் வேணும் அப்படின்னாலும் எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் இந்த மாதிரி வேணும், பண தேவை இருக்குது, எனக்கு நீ தேவையை கொடுத்துட்ட, எனக்கு பணத்தை கொடுத்துட்ட, எனக்கு பணத்தை கொடுத்துட்ட, எனக்கு பிள்ளை பேர் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்ட, குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்ட, குழந்தை பேர் கொடுத்துட்ட, இந்த மாதிரி பாசிட்டிவாகவே நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டின்னு இருந்தேன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு 9 நாள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். பண்ணினீங்கன்னாக்கா 100% உங்களுடைய எந்த வேண்டுதலையாக இருந்தாலும் நல்லா 100% 200% சொல்லுவேன், நிறைவேறும். இந்த ஸ்லோகம் என்னங்கிறத இப்போ சொல்கிறேன், நீங்கள் பாருங்க. சமுத்திரவசனே தேவி காரிய சித்தி பிராப்தி வசி வசி. சமுத்திரவசனே தேவி காரிய சித்தி பிராப்தே வசி.